அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். ஒரு விவசாயிக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்களாம். ஒருத்தன் கடினமாக உழைக்கிறவனா, இன்னொருத்தன் சரியான சோம்பேறியான். ஒரு நாள் அந்த விவசாயி அந்த இரண்டு மகன்களையும் கூப்பிட்டு சில விதைகளை கொடுத்தாராம். கடினமாக உழைக்கும் மகன் தன்னோட செடிகளை கவனமாக பராமரிச்சானா. ஆனால் சோம்பேறி மகன் தன்னோட செடிகளை நல்லா பார்த்துக்காம அலட்சியமாக இருந்தானா. சில மாதங்களுக்கு அப்புறம் கடினமாக உழைக்கும் மகனோட செடியெல்லாம் நல்லா வளர்ந்து பழங்களை தந்துச்சான். சோம்பேறி மகனோட செடியெல்லாம் இறந்து போயிடுச்சான். அந்த விவசாயி அந்த இரண்டு மகன்களையும் கூப்பிட்டு, வெற்றிங்கிறது முயற்சியால் கிடைக்கிறது, அதிர்ஷ்டத்தால் இல்லை அப்படின்னு அந்த சோம்பேறி மகனுக்கு புரிய வச்சாராம். அதுக்கப்புறம் அந்த மகனும் கடினமாக உழைக்க ஆரம்பிச்சானா. கடின உழைப்பு எப்போதுமே பலன் தரும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.